காலம்ங்கிறது ஒரு கற்பனை.
ம் ம்
இது வந்து நிகழ்காலம், இது வந்து எதிர்காலம், இது வந்து கடந்த காலம், அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம். சரி சரிங்க.
சும்மா மனிதனாக நாமளாக பார்த்து வச்சுக்கிட்டது. காலம் என்பது கற்பனை.
ம்
இப்போ ஸ்கூல்லெல்லாம் சொல்லி கொடுத்தாலும் நாம தான் மறந்துட்டோம்.
ம்
ம்.
ஒரு அடி ஸ்கேல் மாதிரி.
ம்
இப்போ எங்கேருந்து வந்தீங்க?
திருப்பூருங்க.
திருப்பூர்லேருந்து எத்தனை கிலோமீட்டரு?
30 கிலோமீட்டருங்க.
30 கிலோமீட்டர். டயரு சுற்றுது, ரோட்டில் இப்படி நீளம் போகுது, அதை அளந்துக்கிறோம்.
ம். ம்.
ம்
30 கிலோமீட்டர்னு சொல்கிறோம், ரைட்டா?
ம்.
1000 மீட்டர் ஒரு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
ம் ம்
அது மாதிரி ஒரு காக்கா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, உணவை சாப்பிடுது. நான் வந்து இன்னைக்கு உணவு சாப்பிட்டேன் அப்படிங்கிறத இன்னொரு காக்கா பார்த்து தெரிஞ்சுக்குது. நான் நேற்று போய் துடுப்பதியில் போய் வடை சாப்பிட்டேன் அப்படின்னு ஒரு காக்கா இன்னொரு காக்காய்க்கு சொல்ல தெரியாது, தெரியாதுல்ல.
தெரியாது. ஆமாம். தெரியாது.
ஆனால் நாம் சொல்லலாம்.
ம். ம்.
நேற்று போனேன், எங்கள் அம்மாயி வடை சுட்டு இருந்தது, கொஞ்சம் மிளகா தான் எச்சா போச்சு, பச்சை மிளகாயி, ஆனால் நல்லா சுருன்னு இருந்ததுப்பா அப்படின்னு சொல்ல தெரியுது.
ம். சுருன்னு ம்.
ம்.
அது வந்து ஒரு அளவுகோல் மாதிரி நம்ம பயன்படுத்தும் காலம்ங்கிறது.
ம்.
அதனால எந்த பயனும் இல்லை.
இல்லை.
ஆனால் ஒரு பயன் இருக்குங்கன்னா, நம்ம அறிவாற்றலுக்குள்ள போய்க்கணும், வந்துக்கணும், எல்லையை தாண்டக்கூடாது.
ம்.
எந்த எல்லையை தாண்டுறது? பாகிஸ்தான் பார்டரா?
நம்மளுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குதுல்லண்ணா, அதை தாண்டக்கூடாதுல்ல.
கெப்பாசிட்டி இருக்குட்ட, எதையும் தாண்டுறது? எங்க இருக்குது கெப்பாசிட்டி?
இப்போ 30 கிலோமீட்டருங்கிறது ஈஸி, 60 கிலோமீட்டருங்கிறது கொஞ்சம் சிரமம், 80ங்கிறது சிரமம், 100க்கு மேலே போயிட்டா கட்டுப்பாட்டு இழக்குதுல்ல,
சிரமம்னா எல்லாம் சிரமம்.
ரொம்ப லாங்காக போயிடுது இல்லை, எல்லையை தாண்டி பயணம் ஆயிடுது.
சரி, அதனால இது வரைக்கும் அதை கண்டுபிடிக்கல. சரியான பிரேக் நம்மளுக்கு கிடைக்கல.
ஆ ஆ ஆ
விஷயம் அவ்வளோதான். 10 கிலோமீட்டர் தான் முதல்ல சைக்கிளில் போயிட்டு இருந்தேன்.
சரிங்க.
அப்புறம் டிவி 50யில் 30 கிலோமீட்டர் போனோம். அதுக்கு பிரேக் இருக்கிற கரெக்டாக இருந்தது, ஓட்ட தெரிஞ்சுது.
ம் சரிங்க.
இப்போ நம்மளுக்கு 100 கிலோமீட்டர் ஓட்ட தெரியலையோ ஒழிய 100 கிலோமீட்டர் ஓடுறது தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆ ஆ ஆ
அது முடியாது.
நம்ம வண்டியில் பிரேக் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
எப்படி போகிறது?
வாகனங்கள் பெருசாகிட்டே இருக்கு லாங்கு போக போக.
நாளைக்கு 1000 கிலோமீட்டர் போகுது ஏரோப்ளைன், அதை விட வேகமாக போகுது.
அதுவும் போகாது.
ஆமாங்க.
இல்லை, அது வேகமாக போகிறது அப்புறம் எப்படி சொல்ல முடியும்? அதுக்கு தகுந்த பிரேக்கும் அதுக்கு தகுந்த வண்டி நம்மகிட்ட இல்லை, அவ்வளோதான்.
ஆமாங்க. ம்.
சரி, அது எதில் போனாலும் எங்கே போக போகிறோம்?
விஞ்ஞான வளர்ச்சி.
எமங்கிட்ட தான் போக போகிறோம், ரைட்டா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ காலத்தை விட்டு வேற காலம்னா ஒன்றும் இல்லை.
ம்
5ஆம் வகுப்புலேயே சொன்னார் வாத்தியார், நாம தான் மறந்துட்டோம்.
ம் ம்
ஏப்பா இதுதான் வந்து பூமி, இங்கே கவசம் போட்ட இங்கே இருக்குதா?
ம் ம்
வச்சுக்கலாம் அப்படி.
ம் ம்
இதுதான் பூமி.
இதில் வந்து இது Tropic of Cancer, Tropic of Capricorn, இதுதான் வந்து ஈக்குவேட்டர் அப்படிலாம் சொன்னாங்கல்ல.
ம். ம். ம்.
அட 3 வளையம் இருக்குதுல்லப்பா ரவுண்ட் ரவுண்டா பூமியில், அதை வச்சு தானே சொல்கிறாங்க இது நேரம்னு.
ஆமாங்க. ம்.
இது ஒரு கற்பனை வளையம்னு சொன்னார்.
ஆமாம்
நாம் அதை மறந்துட்டு அதுதான் உண்மைன்னு நினச்சிக்கிட்டோம்.
ம்.
ஆமாம்.
ம்.
பூமத்திய ரேகை, கடக ரேகை,
பூமத்திய ரேகை சொல்லுங்க,
கடக ரேகை, மகர ரேகை.
மகர ரேகை,
மகர ரேகை, கடக ரேகை, அப்படி என்னது அது?
ம் ம் ம்.
அது ஒரு கற்பனை ரேகை,
கட்.
கற்பனை ரேகை.
உண்மையான ரேகை இல்லை.
ஆ
ம்.
இதுதான் பூமி.
சரி.
இது எப்ப இருந்து சுத்திட்டு இருக்குது?
ம்.
தெரியாதுங்க.
தெரியாது.
இது உருவானதுல இருந்து சுத்திட்டு இருக்குது
ஆமா, ஆமா.
ஆமாம், கரெக்ட்.
சாமி. இது உருவானதுல இருந்து சுத்திட்டு இருக்குது. இது உருவாகவே இல்லை.
ம்.
இப்ப என்ன நேரம்?
அது தெரியும்.
நேரமே இல்லை.
இல்லை இல்லை இல்லை, நேரமே இல்லை.
இல்லை. ஆ
இது சூரியனோடு ஒன்றிணைந்திருந்தது, ரைட்டா? இதை வச்சுங்களா, இது ரெண்டு ஒன்னா இருந்தது.
ஒரு துகள்
அப்ப என்ன நேரம்?
இல்லை, அது வெளியே வந்துருச்சுங்க. அது துகள்.
பூமி உருவானதுக்கு அப்புறம் தான்ப்பா நேரம்ங்கிறதே ஒன்று நம்ம சொல்றோம்.
ஆமாங்க, ஆமாம், ஆமாம்.
பிரபஞ்சத்துக்கு வந்து நேரமோ காலமோ இதுவும் கிடையாது, வடிவமோ உருவமோ அது அப்படியே மாறிக்கிட்டே இருக்கு.
பூராமே கற்பனையில் ஓடுது.
மனிதனா கண்டுபிடிச்சது கற்பனை, அதை இன்னும் உண்மைன்னு நினைச்சிட்டு இருக்கிற.
ம்.
அதனாலதான் டென்ஷன். உலகத்துல அடிமைகளை தவிர யாரும் வாட்ச் கட்டுறது கிடையாது.
அங்கே பாருங்க, கழட்டி அடிச்ச.
ஐயா, உங்ககிட்ட இன்னொரு கேள்வி. ஒரு செடி வளருது, அதுக்கு விதைய போட்டது ஒரு தகப்பன் அம்மான்னு வச்சுக்கோங்க.
ஆமா. ம்
அதனோட இடைஞ்சல் இல்லாமல் அது வளரணும்.
ம்
அதுக்கப்புறம் சித்தின்னு வந்துட்டா அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து சமாளிக்கணும். அதுக்கப்புறம் மனைவின்னு வந்தால் அந்த குடும்பத்தை பார்க்கணும்.
ம்.
அப்புறம் குழந்தை குஞ்சுக்காகி அது வாலிபனாகையில் அதுகளை சமாளித்து அதை நல்வழிப்படுத்தணும்.
குழந்தையாகுது குஞ்சாகுதா?
நம்ம பையன்தான் சொல்றது.
குஞ்சிலிருந்து குழந்தாகுது.
ஆமாம், குஞ்சு கோழி ஆகுது. இல்லைன்னா இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுங்க?
என்ன
இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? குழந்தையா இருக்கும்போது ஒரு கஷ்டம்,
இருக்குங்க?
கஷ்டமா?
சித்தையா வரும்போது ஒரு கஷ்டம், மனைவி வரும்போது இயல்பாக அந்த இணைஞ்சு போக வரைக்கும் ஒரு கஷ்டம்.
ஒரு கஷ்டமும் இல்லை,
அப்புறம் பையன் இளைஞன் ஆனவனு அது ஒரு ஒரு விதமாக இருக்குது, அவனை அனுசரித்து போகிறது
கஷ்டம்னா என்ன?
கஷ்டமே இல்லை.
கஷ்டம்னா என்ன?
கஷ்டம்னா என்னன்னா.
ம்.